ஒரு நாள் vinayagar வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு மீதம் இருந்த பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் வழியில் கீழே விழுந்து விட்டார். பலகாரங்கள் திசைக்கு ஒன்றாக விழுந்தது. தான் விழுந்ததை யாராவது பார்த்திருப்பார்களா என்று சுற்றிலும் முற்றிலும் பார்த்தார். நள்ளிரவு நேரம் என்பதால் ஒருவரும் விழித்திருக்கவில்லை. சிதறிய பலகாரங்களை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்த vinayagar வானில் சந்திரன் இருப்பதை பார்த்தார். சந்திரன் கேலியாக சிரித்தார். இதை பார்த்த vinayagar கடுமையாக கோபம் கொண்டு, என்னை பார்த்தா சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சந்திரன் சிரித்து கொண்டே, கீழே விழுந்ததை பார்த்தவுடன் எனக்கு சிரிப்பு வந்தது என்றார். உடனே பிள்ளையாருக்கு கோபம் வந்தது. அதே கோபத்துடன், நீ செய்த தவறுக்கு வானில் தோன்றாமல் இன்று முதல் நீ மறைந்து போவாய் என்று சாபம் கொடுத்தார். இதனால் தவறை உணர்ந்த சந்திரன் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். கோபம் தணியாத vinayagar, இன்று முதல் நீ முதல் பதினஞ்சு நாட்கள் மெல்ல மெல்ல தேய்ந்தும் முழுமையாக மறைந்து விடுவாய் என்றும், பின்பு ஒரு நாள் முழுவதும் மறைந்து இருப்பாய் என்றும், அடுத்து பதினஞ்சு நாட்கள் நீ வளர்ந்து முழு உருவத்தை அடைந்து ஒளி வீசுவாய் என்று சாப விமோச்சனம் அளித்தார். இதனால் தான் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியும் அமாவாசையும் மாறி மாறி வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும். யாருக்கெல்லாம் விநாயகரை பிடிக்குமோ அவர்களெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணவும்.